அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, பழைய உடைந்த கதிரை புதிய பேசன் ஒன்று வழங்கப்படும்.
வீட்டுக்குள்ளே தண்ணி வாசல்ல தண்ணி இருந்தா நாங்கள் என்ன செய்யற? ஐயா, நாங்கள் இந்த வீட்டுக்குள்ளே தண்ணி வந்து 4 தரம் பூந்திரிக்கு ஒரு இதுவும் இல்லை, ஒரு 25,000 காசும் இல்லை, ஒன்றும் இல்லை. நாங்கள் அயல் வீட்டில் கிடந்துட்டு வீட்டுக்குள்ளேயே தங்க இல்லாமல் இருக்கு ஐயா. ஒரு ஒன்றாலையும் வரும்படி இல்லை. இங்கே வந்து பாருங்க, நாங்கள் வயது போன ஆட்கள், 60 75 வயது, 63 வயதில் முந்தி திரிக்கம் இல்லடம் இல்லை. அப்படியே தண்ணி வந்து ஒருவர் வந்து கேட்பாரும் இல்லை, பார்ப்பாரும் இல்லை. ஒரு ஒரு உதவி ஒரு 5000 வேண்டானே ஒரு உதவி செய்கிறதுக்கு இன்றைக்கு சாப்பிடுங்க இதை செஞ்சண்டு செல்றதுக்கு ஒருத்தரும் இல்லை. இப்படியா நிலைமையில இருக்கி ஆக்கள் வீட்டை கிடந்து போட்டு புள்ளிகளை அள்ளிட்டு போய் இப்படி கிடக்குறோம். இதுக்கு என்ன முடிவு?
எங்களுக்கு ஒரு கொடுப்பனவும் இல்லை. எல்லாருக்கும் காசு கொடுப்பனவுன்னு சொல்லியிருக்காங்க. சில இடத்த கொடுத்துருக்குறாங்க, எங்களை ஏரியாவுக்குள்ள கொடுக்கல. நாங்கள் போய் கேட்டால் எங்களுக்கு ஒருவரும் ஒன்றும் தரையும் இல்லை, ஒன்றும் சொல்றாங்களும் இல்லை. எங்களுக்கு எல்லாரும் கழிச்சு தான் பார்க்குறாங்க. எல்லாரும் பாராக்கள் போறாக்கிட்ட எல்லாம் காய்ச்சாலும் அவங்க எதையும் கணக்கில் எடுக்கிறாங்கல்ல, உருப்படியாக ஒன்றும் செய்கிறாங்கல்ல எங்களுக்குண்டு. அவங்க இதே மாதிரி தான் போகிறாங்க. நாங்கள் இப்போ வெள்ள நிவாரணம் கொடுப்படுத்தாமட்டு போனாலும் ஒரு இடத்தையும் எங்களுக்கு ஒரு இதுவும் தரல. எங்களோட ஏரியாவுக்கு 100 வீட்டு திட்டம் மட்டும் சொல்லி ஒன்றும் உதவி செய்கிறாங்கல்ல. நாங்கள் இதே மாதிரி தான் ஒவ்வொரு வருஷம் வந்தாலும் கேட்டு கேட்டு இருக்கிறதான ஒன்றும் அவங்க செய்கிற மாதிரி இல்லை எங்களுக்கு. நாங்கள் இப்படியே கஷ்டப்பட்டு போயிருக்கோம். எங்களை எல்லாரும் புறக்கணிச்சு தான் பார்க்குறாங்க எங்களோட ஏரியாவை. 100 வீட்டு திட்டம் மட்டும் சொன்னாலே எல்லாரும் புறக்கணிச்சு பார்க்குற மாதிரி தான் இருக்குது எங்களோட ஏரியாவை. இதே மாதிரி செய்கிறாங்க சார். தயவு செய்து நீங்கள் இதுக்கு இதில் இருந்தாவது எங்களுக்கு நிறைய உதவியை செய்ய கேட்டுக்கொள்கிறோம் நாங்கள்.
நான் சொல்ல விரும்பிய விஷயம் என்னவென்று சொன்னால், மாரிகாலம் வந்து என்று சொல்லி சொன்னாவே இந்த கிரான் கிழக்கு பக்கம் ஃபுல்லாக ஆறுமாய் தான் தண்ணி. வீடு வழியையும் முழங்காலுக்கு மேலே தான் தண்ணி வளவுக்குள்ளே. எங்கட வீட்டுக்குள்ளேயும் கிச்சனெல்லாம் தண்ணி. அந்த வந்த காற்றுல தகரமெல்லாம் பேர்ந்து வைத்து மேலாலையும் தண்ணி கீழாலையும் தண்ணி. ஆனால் எங்களுக்கு எந்த வித கொடுப்பனவும் கிடைக்கல. அந்த 25,000 சொல்கிறாங்க அரசாங்கம், தண்ணி பூந்தாக்களுக்கு இந்த பாதிக்கப்பட்டாக்களுக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கட வீட்டுக்குள்ளேயும் தண்ணி பூந்தது தான். ஆனால் எந்த வித கொடுப்பனவும் எங்களுக்கு கிடைக்கல. ஆனால் சில சில இடத்துல எடுத்துக்காங்க தண்ணி போனாக்கள்னு சொல்லி கல் வீடு, ஓலை வீடு, குடில் வீடுன்னு அப்படி ஒரு வேகுபாடு இல்லாமல் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாக்கள் வீட்டுக்குள்ளே தண்ணி பூந்தாக்களுக்கு இந்த கொடுப்பனவை கொடுக்க சொல்லிக்காங்க. ஆனால் எங்களுக்கு அந்த கொடுப்பனவு கிடைக்கல. எங்களுக்கு அந்த கொடுப்பனவு கிடைக்கலாட்டியும் பரவாயில்ல, எங்களுக்கு இந்த வெள்ளம் இந்த தண்ணி மாரிகாலம் வந்தால் இந்த தண்ணி ஒரே பாதையாக போகிற மாதிரி எங்களுக்கு ஒரு வடிகால் அமைச்சு தரணும். மற்றது வந்து நாங்கள் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகள் வச்சிருக்கிறோம். எங்களுக்கு கொண்டு போகிறது கஷ்டம். என்னென்னு சொல்லி சொன்னால் டீச்சர் ஆக்கள் சொல்கிறாங்க 7:30க்குள்ளே நீங்கள் ஸ்கூலுக்குள்ளே நிற்கணுமாட்டு. நாங்கள் இந்த ரோட்டு தண்ணி கடந்து போகிற நேரம் எங்களுக்கு 8 மணி 8:30 ஆகுது ஸ்கூலுக்குள்ளே போய் சேரணும். அந்த டைமில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் டீச்சர் ஆக்கள் உங்களுக்கு டைம் சொன்னதானே நீங்கள் உங்களோட வீட்டுக்கு போங்கன்னு திருப்பி அனுப்புகிறாங்க. எங்களுக்கு மற்ற மற்ற பிரச்சனையில ஒன்றும் தேவையில்லை. எங்களுக்கு இந்த வடிகாலை கொஞ்சம் அமைச்சு தந்தீங்கன்னா, இந்த ரோட்டை கொஞ்சம் சரிபடுத்தி தந்து இந்த வடிகாலை அமைச்சு தந்தீங்கன்னா பெரிய ஒரு உதவியாக இருக்குதும். நான் இந்த அரசாங்கத்திட்ட கேட்டுக்கொண்ட விடயம் என்னவென்று சொன்னால், எங்களுக்கு எந்தவித உதவியுமே தேவையில்லை. எங்களோட புருஷன்மார் உழைக்கிறாங்க தான்.
இந்த உங்கள்கிட்ட இருந்ததை நாங்கள் எதிர்பார்க்கல. இந்த வடிகாலையும் இந்த ரோட்டுகளையும் கொஞ்சம் அமைச்சு தரும்படியாக உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கொள்கிறேன்.
எங்களுக்கு பாருங்க, எங்களோட வீட்டை இப்படி தான் நெடுக தண்ணி இருக்குது. நாங்கள் வந்த காலம் பற்றி இதே மாதிரி தான் இருக்கோம். நாங்கள் வீட்டுக்கு தண்ணி ஏறினாலும் போய் வாரத்துக்கு வழி இல்லை, கஷ்டப்படுறோம் நாங்கள். எங்களுக்கு ஒரு சாமான ஒரு நிவாரணம் அப்படி இப்படி ஒரு உதவி இன்னும் செய்யலை. இந்த மழை பெஞ்ச காலத்துக்கு இன்னுமே ஒரு உதவி எங்களுக்கு இன்னும் செஞ்சு தரலை, இப்போவும் செய்யலை. நாங்கள் இதே மாதிரி நெடுக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோம். காசு கூட எல்லாருக்கும் கொடுப்பேன், ஆனால் எங்களுக்கு ஒரு உதவியும் செய்யலை. எங்களோட ஏரியாவுக்குள்ள ஒருத்தருக்கும் ஒரு உதவியும் அவங்க இன்னும் செஞ்சு தரலை. ஒரு காசோ ஒரு சாமானும் இன்னும் தரலை. நாங்கள் போய் கேட்டாலும் உங்களுக்கு உதவி செய்யலாண்டு இப்படி தான் எல்லாரும் கதைக்கிறாங்க. பாருங்க, எங்களோட வாசல் எல்லாம் இப்படி இருக்கிறது பாருங்க. இதே மாதிரி தான் நாங்கள் வாசல் கூட்டுறதோ எல்லாம் செய்கிறதோ எல்லாம் இப்படி தான். நாங்கள் இப்படி தான் முத்தம் கூட்டி வரோம். இப்படி தான் இருக்குது பாருங்க.
இது எங்களோட வீடு.
இது எங்களோட வீடுன்னு சொல்லி இப்படி தான் உதவி இல்லாமல் நாங்கள் இருக்கோம்.
இதுதான் எங்களோட ரோட்டு. காலங்காலமாக இதே மாதிரி தாங்க. இது ரெண்டு நாங்கள் இந்த வீடு திட்டம் கட்டி 100 வீட்டு திட்டம் கட்டி குடியேற்றினவங்க. அதிலிருந்து இன்னும் எந்த ஒரு கிரவலோ மண்ணோ எதுவுமே பறிக்கல. காலங்க வீட்டுக்கு இருந்து காலை வச்சா தண்ணிக்குள்ளாங்க காலை வைக்கணும். படகடியெல்லாம் தண்ணி. தயவு செய்து நீங்கள் இந்த ரோட்டை கொஞ்சம் உயர்த்தி செஞ்சு தாங்க. சரியான வளைச்சி வளைச்சி ரோட்டு போடுவாங்க. ஒரு வடிகால் வைக்கல. இந்த வடிகால் வைக்காத காரணத்தால் தான் இப்போ எங்களை வீட்டில எல்லாம் இப்போ நிறைய பேர் இந்த வீட்டை விட்டு போயிட்டாங்க வெளியில. ஏன்னா போய் பிள்ளைகளை வச்சு வாழ இல்லாது, வெறும் வீடு கிடக்குது. தண்ணி பிள்ளைகளை வச்சுட்டு எப்படி இருக்கிற நாங்கள் இந்த ஒன்று ரெண்டு பேர் தான் இப்போ இது வழி இருக்கிறோம். மற்றாக்கெல்லாம் தம்மேலுக்கு அங்கேயும் கொஞ்சம் போய் திடல்லையே அதில் இதில் தான் இருக்காங்க. இந்த ரோட்டை அமைச்சு தான் நீங்கள் ஒரு வடிகால் வச்சு ஒரு இதாக எங்களுக்கு அமைச்சு தந்தா அந்த வார தண்ணி நிற்காம ஓடும். இப்போ வடிகால் வைக்காம ரோட்டை வளைச்சி வளைச்சி ரோட்டை போட்டு வச்சிருக்காங்க. அந்த காரணத்தால தான் மழை பெஞ்ச உடனே தண்ணி ஓடுறதுக்கு ஒரு இடம் இல்லை. அப்படி இன்னைக்கு தயவு செய்து இந்த இதை போல எத்தனை பேர் இருந்தால் வந்து வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. வந்து ஒவ்வொரு ஒரு எலெக்ஷனுக்கும் வருவாங்க, வந்து ரோட்டை செஞ்சாரன் ரோட்டை போட்டு தாரேன் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி போகாமல் இவ்வளோ காலமாக அப்படி போன மாதிரி போகாமல் இந்த காலமாவது எங்களுக்கு கொஞ்சம் தயவு செய்து செஞ்சாங்க. நாங்கள் இருக்கிற நாங்கள் இன்றைக்கு நாளைக்கு இருந்து இருக்கிற புள்ள ஒட்டி இருக்கிற சந்ததியாக வாழ்றதுக்கு ஒரு வழி செஞ்சு தாங்க. இவ்வளோ நம்ம என்னத்தை நாங்கள்.
தெரியல. நாங்கள் போடுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். வேதனை அர்த்தமான ஆக்கி தின்றதுக்கும் காக்குத்த சேர்ந்தாலும் ஆக்கி தின்றதுக்கும் இடமில்லை. ஓலை குடியில் இருந்துட்டு நாங்கள் இருந்து படுற பாடு ஒரு ஆள் தான் சரியான கஷ்டம் படுறோம். தண்ணி பாஞ்சா எல்லாத்துக்கும் போகணும். இந்த தண்ணியால் எப்படி என்றாலும் எங்களுக்கு இந்த தண்ணியை ஓட்டம் காட்டி எங்களுக்கு எல்லாம் செய்து தரணும். குடியிலன்னு இருக்கிறேன் நான் ஒரு ஆள் தான். ஆனால் வழியாக எல்லாத்தாலையும் கஷ்டம்தான், எனக்கு கஷ்டம்தான். சாமான மொத்தமாக தெரியல இவங்க இப்படியான பிரச்சனையெல்லாம் எனக்கு இருக்கு.
என்னத்தை தாராங்க? ஒரு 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 அஞ்சாறு சாமான் தாராங்க. ஒரு மேற்குள்ள போட்டு ரெண்டு இந்த இதை மீன் சின்னையும் அதையும் இதையும் போட்டு தராங்க. அதான அரிசி ஆக்கி சாப்பிட்ற அரிசி இப்படியெல்லாம் சரியான கஷ்டமாக. இதை எல்லாத்தையும் பார்த்து அவங்க இந்த தண்ணியையும் இல்லத்தாக்கி மக்களுக்கு செய்கிற மாதிரி எல்லாம் செய்து கொடுக்கணும். எல்லா மக்களும் ஒரு மக்களாக எனக்கு.
வணக்கம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிய தருவது என்னென்றா, நாங்கள் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு எங்களை வீதிகள் எல்லாம் வந்து கடும் மோசமான நிலையில் இருக்குது. இது பாடசாலை போன மாணவர்களும் சிறு பிள்ளைகளுமாக இந்த வீதிகளில் பயணித்து கொண்டு இருக்கிறோம். ஒரு நோய்வாய்ப்பட்டு அவசரத்துகளுக்கு வேறு வெளில ஒரு ஆட்டோ உள்ளுக்குள்ளே போய் ஏற்றி வரக்கூடிய வசதி வாய்ப்பு ஒன்றும் இல்லை. இதுக்கு நீங்கள் ஒரு மாற்று நடவடிக்கையாக ஒரு தண்ணி வடிகால் அமைப்பு மாதிரி தண்ணி வடிந்தோடிய ஒரு திட்டம் ஒன்று செய்து தரும்படியும், இதுக்குரிய அதிகாரிகள் வந்து இதுக்கு முன் வந்து இதுக்குரிய நடவடிக்கை எடுத்து தரும்படியும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
சரி, அனைவருக்கும் வணக்கம். இது கிரான் 100 வீட்டு திட்டம். இதை எடுத்து பார்த்தீங்கன்னா இது காலங்காலமாக இந்த 100 வீட்டு திட்டம்ன்றது ஒரு மாரி காலத்தில் தண்ணியால் சூழப்பட்டு ஒரு ஆறு என்ற சேப்பில் தான் காணப்படுது. இது இப்போ நீங்கள் நினைக்கலாம் இந்த அனர்த்தத்துக்கு ஏற்பட்ட காலம் இல்லை, இது வளமையாக இந்த சூழல் இந்த நிலையெல்லாம் இருக்குது. ஏன்னா இங்கே ஒழுங்கான வடிகால் இல்லை, எங்களுக்கு ஒழுங்கான வடிகால், இந்த தண்ணியை வெளியேற்றுறதுக்குரிய ஒரு வசதியும் இல்லை. நாங்கள் பிரதேச இப்போ இந்த தண்ணி வர காலங்களில் பிரதேச போய் கொட்டினோம், அவங்க வாகனம் தருவாங்க. நாங்கள் தற்காலிகமாக ஒரு பக்கத்தால் அந்த தண்ணியை வடிய வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவும் இந்த வருஷம் எங்களால் இயலாமல் போயிடுது. ஏன்னா இதுக்கு உங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும். இங்கே வாழ்கிற மக்கள் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வாழ்கிற மக்கள் கடற்தொழில்கள், அன்றாடம் கூலி வேலை செய்கிற மக்கள் தான் இங்கே இந்த சூழலில் வாழ்கிறாங்க. இதை வந்து ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் வந்து அவங்களோட எலெக்ஷன் டைமில் வந்து வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி கொண்டு தான் இருக்காங்க. எங்களுக்கு தற்காலிக தீர்வுன்றது தேவையில்லை, நிரந்தர தீர்வு தேவைன்றதான் நாங்கள் இந்த அரசாங்கத்திட்ட நாங்கள் இதை கோரிக்கையாக வைக்கிறோம். நாங்கள் இப்போ நான் வந்து கிராங்கிழக்கு ஆடிஎஸ் தலைவர் அரவிந்தன். மக்கள் வந்து எங்கள்கிட்ட சொல்லும்போது நாங்களும் எங்களுக்கு மேற்பட்ட அதிகாரிகளுக்கு எங்களால் இயன்ற கடிதங்களும் எல்லா வழிகளிலையும் தெரியப்படுத்திட்டோம். இதை வந்து ஒருவரும் கவனத்தில் எடுக்க பட்சத்தில் நாங்கள் இந்த ஊடக வாயிலாக இதை தெரியப்படுத்தணும் என்று இந்த ஊடக சந்திப்பை செய்கிறோம். இந்த ஊடக வாயிலாக தெரியப்படுத்தும் எங்களுக்கு தீர்வு எட்டாத பட்சத்தில் நாங்கள் வீதிக்கு இறங்க வேண்டிய சூழல் ஏற்படும். ரெண்டாஞ்சு சாதாரணமாக 620 குடும்பம் வாழுது. இது அன்றியுள்ள பிரதேசத்தில் 100 வீட்டு திட்டம் சின்ன வம்பு பிரதான பாதை தான். இதை கவனத்தில் கொண்டு பிரதேச சபை, பிரதேச செயலகம், ஜனாதிபதி அவர்களின் கவனத்துக்கும் இதை கொண்டு செல்ல வேண்டும் என்று இந்த ஊடக வாயிலாக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். இதனூடாக எங்களுக்கு நிரந்தர தீர்வு எட்டும் என்ற நம்பிக்கையையும் நாங்கள் நம்பிக்கொண்டு இருக்கிறோம். நம்பிக்கையை நிறைவேற்ற வேண்டியது இந்த அரசாங்கத்தின் கடமைப்பாடு. அன்றாடம் மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்றும் அரசாங்கம் முன் முயற்சி எடுக்குது, அதை வரவேற்கத்தக்க விடயம். அதே மாதிரி எங்களோட கிராம்பாலத்துக்கு இந்த வருஷம் பட்ஜெட்டில் காசு ஒதுக்கினது. அதே மாதிரி எங்களோட கிராமத்தையும் உங்களோட தயவில் இந்த ஒரு வடிகால் அமைப்பை அமைத்து இந்த வீதிகள் பாவனை கற்றதாக தான் இருக்குது. உள் வீதிகள் இந்த மக்கள் போய் சென்று வார உள் வீதிகள் பாவனை கற்றதாக தான் இருக்குது. அந்த வீதிகளையும் புனரமைச்சு தர வேண்டும் என்று இந்த ஊடக வாயிலாக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.